வேண்டியது உள்ள.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ப்ரேயரில் நம்ம ஸ்கூலில் நிற்கிற மாதிரி வாத்துகள் லைனா.
அந்த இடத்துல சூப்பரா இருக்குது இடம். அந்த இடத்துல அருமையா இருக்குது இடம்.
இங்கே பாருங்க, அந்த மத்தள கோம்புல வாப்பம்ல சுத்தமான தண்ணி அதே மாதிரி
அதே அதே மாதிரி
அதே அளவு தண்ணி. இங்க பாருங்க, ஊற்று தண்ணி.
ஊற்று தண்ணி, ஊற்று தண்ணி, இதெல்லாம் ஊற்று தண்ணி.
இது வாய்க்காலு அது ஊற்றா என்னன்னு தெரியல.
இருந்து ஊற்று அதுல இருந்து வருது ஃபுல்லா, இதுல இருந்து வருது, எல்லாமே ஊற்று தண்ணியாமா.
ஃப்ரெண்ட்ஸ் இது கீரையான்னு சொல்லுங்க, குழல் கீரையான்னு சொல்லுங்க. ஆனால் குழல் மாதிரி தான் இருக்குது தண்டு. பறிச்சாச்சு இவ்வளவு, எப்படி இருக்குன்னு தெரியல. வாருங்க அப்படியே. சே பியூர் ஒயிட்டு செம்மையா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. காயத்ரி தான் எந்திரிச்சு வர முடியல. ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி கத்துது பாருங்க, அழகா இருக்குது பார்க்கறதுக்கே. அந்த சைடு வயல், இந்த சைடு தண்ணியில வாத்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஒரு துளி கலங்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. அந்த வாத்து பாருங்க குப்புறப்படுத்துச்சு. போலாமா? சூப்பராக இருக்குது. இந்த சைடு பாருங்க வாழை.
யாரும் ஐநூறு ரூபா பணம் போட்டுருக்காங்க.
இங்கே வந்து வாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்போசிட்லேயே வாத்து கறி உங்களுக்கு ரெடியாக கிடைக்கும். இது வந்து கோ கொளப்பலூர் டு சத்தி ரோடு.
எப்படி வாத்து வந்து கறியெல்லாம் சமைச்சு தருவீங்களாக்கா?
வாங்க நம்ம அந்த சைடு ஓடிடலாம். பாருங்க தக்காளி எப்படி கொட்டி கிடக்குன்னு. கம்முன்னு ஆட்டுக்குட்டிக்கு பறிச்சுட்டு போயிடலாம், எடுத்துகிட்டு போயிடலாம் போல இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார் அவ்வளோ அதிவேகத்தில் போச்சுல காயத்ரி. இந்த காரு
இந்த காரே ஆடுற மாதிரி இருந்துச்சு அவன் போன காரு.
அதான் இந்த காரில் உரையிற அளவுக்கு போகுது, அவ்வளோ ஸ்பீடில் அது. இப்படி போகிறதுனால தான் ரோட்டில் வர்றதுக்கே பயமாக்குது. அங்கே வாருங்க எப்படி போயிட்டு இருக்கிறாங்கன்னு. ஆ ஆண்டவா, ரோட்டில் ஓரமாக கூட நிற்கிற கூட பயமாக்குது. பாருங்க தண்ணி, இங்கேயே துணி துவைச்சிக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்று தண்ணியாமா. நல்ல நல்ல தக்காளியும் இருக்குது.